மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, choli prasannam என்று சொல்லக்கூடியதையும் நிகழ்த்தையும் தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். Maanyan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. என் அன்னை பிரத்யேகரா விஸ்வமாயோட பரிபூர்ணமான ஆசி. இப்போ நான் சொல்ல போவதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும் ஒரு அருமையான நிகழ்வு எத்தனையோ இருக்குங்க. சிவபுராணம் இருக்கு, விஷ்ணு புராணம் இருக்கு, மகாகணபதிக்கான புராணம் இருக்கு. ஆயிரம் புராணங்கள் இருந்தாலும் கூட என் அன்னை பராசக்தி, என் தாய் பராசக்திக்குரிய ஒரு புராணம் என் தாய் தேவி மகாத்மியம். தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடியது என் அன்னையின் பெருமையை சொல்வது. அதாவது இதை படித்தால் இத்தனை மடங்கு புண்ணியமா, இதை படைத்தால் இந்த நிலையை நோக்கி நாம் நகர்வோமா என்று இல்லாம, இதை தொட்டால் மட்டுமல்ல, வாசித்தால் மட்டுமல்ல, நினைத்தாலே புண்ணியம் தரக்கூடியதுதான் தேவி மகாத்மியம். இதுல ஒரு நிகழ்வு, தேவி மகாத்மியத்துல என் அன்னை ஆடிய அற்புதங்கள் அத்தனையும் அற்புதம். என்னுடைய அனுபவத்துல தெய்வம் இருக்கா இல்லையா, அங்க நான் வரல, அங்க நான் நிக்கல. அதாவது சொல்லுவாங்க, அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி உண்டு, அதாவது நம்பினார் நம்புவோருக்கு நடராஜன், நம்பாவருக்கு யமன்ராஜன் என்று சொல்வார்கள். நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் காரணம். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் காரணமாக கலங்கி நிற்கும் பொழுது, கண்ணீர் சிந்தும் பொழுது எத்தனையோ படிக்கிறாங்க, ஆன்மீக சம்பந்தமான நூல்களை எல்லாம் படிக்கின்றோம், கேட்கின்றோம். ஒரு முறை இந்த கேளுங்களேன். என்னுடைய வாழ்க்கையில ஒருவர் வந்து கலங்கி நிற்கின்றார், சோழி பிரசனத்தை எல்லாம் இழந்து விட்டார், இனி என்ன செய்வது? ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி அத்தனையும் கடந்து விட்டேன், நதிகளில் நீராடி விட்டேன், ஆயிரம் ஆலயத்தினுடைய கதவை தட்டி விட்டேன், ஆனாலும் ஒரு பலனும் இல்லையே என்று அவர் கதவை நின்ற பொழுது நான் சொன்னது, நாளை காலையில நீங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு கொஞ்சம் பூவும் பழமும் எடுத்துட்டு வாங்க என்று சொன்னேன். சரி என்று மறுநாள் காலையில் வந்தார்கள். அன்னைக்கு அஷ்டமி. என் அன்னை பராசக்தி ஆகிய பிரத்யேகரானுடைய திருவடி முன் நின்றுக்கிட்டு உட்காருங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இதை நீங்க கேட்டாலே போதும். இதை கேட்டா போதுமா கஷ்டம் தீந்துருமா? கேட்டா போதும் பிரச்சனை தீந்துருமா? கேட்டா போதும் நிம்மதி கிடைத்து விடுமா? கேட்டுத்தான் பாருங்கள் என்று கூறினேன். அப்படி நான் சொன்ன ஒரு அற்புதம் தான். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு தோன்றி பெருசா என்னமோ சாதிச்சிடுறதாக. கண்ணுக்கு எட்டிய தூரம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுங்க. நினைவு இருக்கின்ற வரைக்கும் தான் நமக்கு தூரம் தெரியும், நிகழ்வு தெரியும். நான்கு வயதுல நடந்தது, இரண்டு வயதுல நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா? இல்லைங்க. ஏன்னா இந்த மனித மனம் எல்லாத்தையும் நினைவுல வைத்துக்கும் இல்லது. ஆனா கற்பகோடி இந்த பூமி தோன்றிய காலத்துக்கு முன்பே என் அன்னை பராசக்தி சாக்தம் என்று சொல்லக்கூடிய கௌள மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. ஆரம்ப காலத்துலலாம் சக்தி வழிபாடு தான் இந்த உலகத்தில். அதனாலதான் இதை பாரத தேசங்கிறோம். அதாவது பிச்சை எடுக்கிறான் ஒருத்தன் போய், பெரியப்பா சித்தப்பா மாமா மச்சான்லாம் பிச்சை கேட்கறது, அம்மா என்று தான் கேட்கின்றார். அம்மா, ஏன்னா அந்த அம்மா ஒருத்தி தாங்க தாயாக மனைவியாக சகோதரியாக இந்த வயிற்றுக்கு அன்னம் எடுக்கின்றார். அதனால அம்மான்னு சொல்றோம். லலிதா சகஸ்ரநாமத்துல பாத்தீங்கன்னா முதல் நாமாவே மாத்ரே, மாத்ரேன்னு தான் சொல்றாங்க, அம்மா என்று சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட என் தாய் ஆடிய ஒரு அற்புதமான ஒரு ஆட்டம். சூழ்நிலையின் காரணமாக ஒரு நிகழ்வு நடைபெற்றது இந்த பூமியில, உலகத்துல. அதுதான் என்ன, அதாவது அசுரன் எப்பவுமே பாசிட்டிவ்னு இருந்தா நெகட்டிவ் இருக்கும், நல்லதுன்னு இருந்தா கெட்டது இருக்கும், அதுதான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சூழ்நிலையின் காரணமாக அசுர சக்தி மேல் நோக்கி நிற்கின்றது. தும்ப நிசும்பர்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள். அந்த அசுரனுடைய கொடுமை எப்பவுமே அசுரனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவனை பார்த்தா பிடிக்காது. நல்லவனுடைய வாழ்வை பார்த்தால் அவனுக்கு ஒரு சங்கடமா இருக்கும். நாமெல்லாம் இப்படி இருக்க, இவன் மட்டும் பாரு இறைவனை வழிபட்டு கால் கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியா இருக்கானேன்னு. அதுதான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சும்ப நிசும்பர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு அசுரர்கள் நல்லவர்களை காயப்படுத்துகின்றார்கள், மன ரீதியா உடல் ரீதியா. தேவர்களை மட்டும் தேவர்களையும் அவன் நெருங்குகின்றார், தேவர்களை அடிமைப்படுத்த முற்படுகின்றார், கலங்கி போகின்றார்கள். பிரம்மாவிடம் சென்று முறையிடுகின்றார்கள். அவர் கைகாட்டுகின்றார் நாராயணன் நோக்கி. நாராயணன் சென்று முறையிடுகின்றார், அவர் சிவனை நோக்கி கை காட்டுகின்றார். சிவனிடம் பாதுக்க, ஐயா இப்படி மூன்று திசையிலும் நாங்கள் வந்து நிற்கின்றோமே, மும்மூர்த்திகளே எங்களை காப்பது யாரு என்று அவர்கள் கலங்கி நிற்கின்ற பொழுது அவர் மூவரும் சேர்ந்து தொழுகின்றார்கள். மூன்று, என் தாய் வருகின்றார் பரமேஸ்வரி, என் அன்னை லலிதா பரமேஸ்வரி வருகின்றார், துர்க்கை வருகின்றார், சப்த மாதாக்கள் வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்கின்ற கவலைப்படாதீர்கள், தீயவர்களை அழித்து ஒழித்து விடுகின்றேன் என்று என் தாய் கிளம்புகின்றார். அசுரனை அழிக்க முற்படுகின்றார். வாராகி துள்ளி வருகின்றார். தன்னுடைய முகத்தின் கூரிய அம்பினால் குத்தி கிழித்து கொன்று விடுகின்றார். எத்தனையோ தேவதைகள்லாம் வருகின்றன. இதுக்கு இடையிலே என் தாய் லலிதா, போரை நிறுத்துங்கள், கொஞ்ச நேரம் நிறுத்தி தான் பார்ப்போமே, ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்ப்போமே என்று சொல்லி என் தாய் பராசக்தியின் நெற்றியிலிருந்து வருகின்றாள் ஒருவன்.
என் தாய் நெற்றியிலிருந்து வருகின்றார். அவள் அந்த அசுரனிடம் சென்று தூது செல்கின்றார். தூது சென்று வேண்டாமே வேண்டாமே தீய ஆசைகள் விட்டுவிடு என்று கூறுகின்றார். அப்படி தூது சென்றவர்களுக்கு பேரு தான் சிவதூதின்னு பேர். சிவதூதி என்று சொல்லக்கூடிய சிவனையே தூதாக அனுப்புகின்றாள் என் தாய். அந்த சிவதூதி அந்த படையை நிர்மூலமாக்க முயற்சிக்கின்றார். படை நிர்மூலமாகின்றது. இதை கேள்விப்பட்ட உடனே அந்த தும்ப நிசும்பர்களுக்கு காவலாக துணையாக இருக்கின்ற ஒரு சக்தி புறப்படுகின்றது. அந்த சக்திக்கு பேர் தான் ரத்த பீஜம்னு பேரு. பீஜம்னா விதை. ஒரு மந்திரத்துக்கு பீஜம் இருக்கு. ஓம் கம் கணபதியே நமக. அந்த கணபதி ஓம், இது ஓம் பிரணவம் கணபதி நாமா. அதுல பீஜம் என்பதுதான் கம். ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு மந்திர பீஜம் உண்டு. முருகனுக்கு சாம் சீம் சம் சரவணபவாய சம் சுப்பிரமணியாய நமக. கிளீம் என்ற பீஜம் உண்டு, கிரீம் என்ற பீஜம் உண்டு. எத்தனையோ பீஜங்களை நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்காக உருவாக்கி தந்துள்ளார்கள். அந்த இரத்த பீஜன் என்று சொல்லும்போது வருகின்றார். தேவி யோசிக்கின்றார், யார் இவன் என்று அவன் மீது அம்புகளை பொழிகின்றார்கள். அத்தனை தேவதைகளையும் சப்த மாதாக்களும் அவன் மீது போரிடுகின்றார்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு அதிசயம், விண்ணவரும் மன்னவரும் வியந்து போற மாதிரி ஒரு நிகழ்வுங்க. அவன் உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம், அந்த பீஜம் விழுந்ததுன்னா அதுலேருந்து ஒரு அசுரன். தேவி தன்னுடைய கதையினால ஓங்கி அடைக்கின்றார். மண்டை சிதறுகின்றது. அந்த மண்டை சிதறிலிருந்து ரத்தம் வருது. லட்சக்கணக்கான தேவ தேவியர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, அம்மா துர்கே என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, ஒவ்வொருவரும் எவ்வளவுதான் நாங்கள் போராடுறது என்று கூறுகின்றார்கள். ரத்த பீஜனை அழிப்பது என்று கூறிய பொழுது தேவி திரும்பி பார்க்கின்ற சண்டி என்று அழைக்கின்றார். சண்டி சண்டி என்று அழைக்கின்றார். அம்மா சண்டி வருகின்றார். வாயை பிளந்து விடு சண்டி, நீ பிளந்த வாயின் விழுகின்ற ஒவ்வொரு இரத்த துளியையும் நீ அமிர்தபானம் பருகிவிடு, உதிரபானம் பருகிவிடு என்று சொல்கின்றார். அன்னையினுடைய அற்புதமான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு விழுகின்ற ஒவ்வொரு சொட்டத்தை ரத்தத்தையுமே அந்த தாய் சண்டி என்று சொல்லக்கூடிய அந்த தேவி அருந்தி பலமிழந்து மாண்டு போகின்றார். அந்த இரத்த பீஜன். அதாவது அந்த தும்பரிசுகள் ரெண்டு பேருமே நடுங்கி போகின்றார்கள். காரணம், இப்படிப்பட்ட ஒரு தேவி, ஒரு அற்புதமான தேவி, அவளுக்கு இன்னொரு பேரும் உண்டு, அதுதான் ரத்தேஸ்வரின்னு பேர். மலையத்துவ தேச கேரளால ரத்தேஸ்வரிக்கு ஆலயம் உண்டு. அற்புதமான ஒரு தேவிங்க. பெண்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் சகோதரர்களாக இருந்தாலும் ஒன்று சொல்றேங்க, எத்தனையோ துன்பங்கள் எத்தனையோ துயரங்கள் வாழ்க்கையிலங்க புரிபடாதது. யார் choli prasannam பார்த்துட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து சொல்றாரு, கலங்கி போய்கிட்டார், சொல்ல முடியாத விஷயத்தை சொல்லி கலங்கி நிற்கின்றார்.
என் வாழ்க்கையை பொறுத்தவரை இன்றைய காலகட்டத்தில் ஆணாயினும் பெண்ணாயினும் அவர்கள் திருமணமானாலும் கூட ஏதோ சூழ்நிலையின் காரணமாக மனம் வேதளித்து தவறான பாதையை போகின்ற சூழ்நிலை சிலர் வாழ்வுல அமைஞ்சு போகும். தயவு செய்து வேண்டாம். காரணம் என்னன்னா, ஒரு முறை தாங்க அக்கினி சாட்சியாக கணவன் மனைவியை பிடிக்கின்ற ஒரு நிகழ்வு திருமணம். ஆயிரம் இருந்தாலும் கல் ஆனாலும் கணவன், புல் ஆனாலும் புருஷன் என்று வாழ்கின்ற ஒரு புண்ணியமான வாழ்வு தான் இந்த பாரத தேசத்தினுடைய இந்த பாரத தேசத்தினுடைய கற்பே ஆணி வேறே கற்பு தாங்க. அந்த வகையில எது வந்தாலும் சரி விட்டு கொடுத்து அனுசரித்து போவதனால கெட்டு போவதில்லை. அந்த வகையில என் தந்தை சிவனினுடைய ஒரு பாதியாகிய பராசக்தி ரத்தேஸ்வரியாக புறப்பட்டு ரத்த பீஜனை அழித்த அந்த ஒரு நிகழ்வு இது. தயவு செய்து நீங்கள்லாம் கேட்கணும். திரும்ப திரும்ப ஆண்களாயினும் பெண்களாயினும், என்னை விட்டு என் கணவன் நகர்ந்து விட்டான், என்னை விட்டு என் மனைவி நகர்ந்து விட்டால் நாங்கள் இருவரும் ஒன்று சேர வேண்டும். என் பிள்ளை என்னை விட்டு பிரிந்து விட்டார், வறுமையினால கடுமையான போராட்டத்தை சந்திக்கின்றேன், என்னை மிரட்டுறான், உருட்டுறான், தீர்த்துறேன்னு பாருங்கிறான், நீ இதை இருந்துருவியா பார்க்கலாமா என்றெல்லாம் மிரட்டுகின்றார்கள், பயத்தை உண்டு பண்ணுகின்றார்கள். தயவு செய்து இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த ரத்தேஸ்வரியுடைய மூல மந்திரம், இந்த ரத்தேஸ்வரியுடைய தியான மந்திரம் வா எப்பவுமே நம்ம சொல்றோம் இல்லை, மூல மந்திரம் தியான மந்திரம், அதை உடனே நீங்க எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஒரு மந்திரம்னா அந்த மந்திரத்தினுடைய கர்த்தா இருப்பார் ரிஷி. அந்த மாதிரி ஒரு மந்திரம் ஒருத்தர் சொல்றாருன்னா அந்த குரு இருப்பார், அவரை நேரில் சந்திக்க வேண்டும். சந்திக்க முடியாத சூழ்நிலை வருங்க. ஒரு போன் அடிச்சா அவர் எடுக்கல, போய் பார்த்தா அவர் இல்லை, அதெல்லாம் இல்லை. ராமானுஜர் அவருடைய குருவை பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்க இருந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து திருக்கோஷ்டியூருக்கு எத்தனை முறை நடந்திருப்பார். நடையா நடந்துதானே அந்த மந்திரத்துக்கா கேளு, குரு அருள் வேணும். தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையணும். ரத்தேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த பீஜனுடைய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி பகைவனை வேறறுத்த சத்துருக்கள் இல்லாமல் செய்த பயமற்று செய்த என் தாயின் மூல மந்திரம் ஓம் ஓம் ரத்தேஸ்வரி பைரவகாளி சாமுண்டி நம்பீசா ரத்தேஸ்வரி ரத்தேஸ்வரியே நமக. இது அற்புதமான மந்திரம், ஒரு குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. பயமற்ற நிலை, நிம்மதியான நிலை, கடனில்லா நிலை, எதையும் இழக்காத நிலை. ஒரு மனிதன் வாழ்க்கையில மூணு இழக்கக்கூடாது, மண், பெண், பொன். இந்த மூன்றும் இழந்து நிற்கின்ற நிலையில இந்த ரத்தேஸ்வரி துணை செய்வார். திரும்ப ஒரு முறை சொல்கின்றேன், ஓம் ஓம் ரத்தேஸ்வரி பைரவகாளி சாமுண்டி நம்பீசா ரத்தேஸ்வரி ரத்தேஸ்வரியே நமக. ஒரு அற்புதமான ஒரு மூல மந்திரம். அதே நேரம் ஒரு மந்திரம் இருந்ததா அதுக்கு தியான மந்திரம்னு பேர். தியானம் என்றால் வடிவம். அந்த இறைவனை வடிவமா நினைக்கணுங்க. ஒரு மூல மந்திரம் இருக்கு, அந்த மூல மந்திரம் ஜெபித்தால் மட்டும் போற, மூல மந்திரம் ஜெபித்து ஜெபித்து நம்ம மனசும் உடலும் சோர்ந்து போகும்போது தியான மந்திரம்.
தியான மந்திரம் எத்தனையோ தேவதைக்கும் தெய்வத்துக்கும் தியான மந்திரம் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது தியான மந்திரம் ஓம் ஓம் ரக்தேஸ்வரி ரக்த பீஜே ரக்த பைரவி ரக்த துர்க்கே சண்ட முண்ட நிகிரகே ரக்த பீஜ நிகிரகே சத்ரு சம் ஹார வசீகரணி வசியமோகினி ஓம் ஓம் ரக்தேஸ்வரியே நம என்று அவரை தியானிக்கணும். தியானம் என்பது அவருடைய வடிவத்தை தியானிப்பது. அந்த வடிவத்தை தியானித்து நம் இதயத்தில் இருத்தி மூல மந்திரத்தை நாம் உருவி விட வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது தியான மந்திரம் ஓம் ஓம் ரக்தேஸ்வரி ரத்த பீஜே ரத்த பைரவி ரத்த துர்கே சண்ட முண்ட நிகிரகே ரத்த பீஜ நிகிரகே சத்ரு சம்ஹார வசீகரணி வசிய மோகினி ஓம் ஓம் ரக்தேஸ்வரியே நமக. இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாயினுடைய அருள் நிலை பார்த்தீங்கன்னா எங்குமே இல்லாத அளவுக்கு இந்து தர்மத்துல இந்து இதில் பார்த்தீங்கன்னா உக்கிரமான தேவதைகள்லாம் உண்டு. பயந்து விட வேண்டாம். பயம் இருக்கு, அதாவது எங்கெல்லாம் கோபம் இருக்கோ அங்கு சிறந்த குணம் ஒளிஞ்சிருக்கும். எங்கெல்லாம் நல்ல குணம் இருக்கோ தீய குணம் எப்போ வேணாலும் புறப்படுங்க. அந்த வகையில் உக்ர தேவதையாக இருந்தாலும் என் அன்னை பிரத்யேகிறா, என் அன்னை வாராகி, என் அன்னை சின்ன சின்னம்மா சின்மயா, என் அன்னை எத்தனையோ வடிவுகள் எடுத்து உக்ரரூபிணியாக இருந்தாலும் கூட இந்த ரக்தேஸ்வரி மந்திரம் நினைக்கும் பொழுது பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, பயமில்லாத நிம்மதியை தரும்.